அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அவசியமாக ஆண்கள் பெண்கள் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாத நிறைய விதமான விருப்பங்கள் வந்து இருக்கும். ஒரு சிலதெல்லாம் நம்ம விரதம் இருந்தும் கேட்டு நடக்காமல் போயிருக்கும். சிலதுக்காக நம்ம ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டிருப்போம். அது கைகூடி வர மாதிரி இருக்கும், ஆனால் வந்துட்டு தட்டி போயிருக்கும். அது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி. ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். இப்போ குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்ருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக நீங்கள் நிறைய வந்துட்டு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் வந்துட்டு உங்களால் அந்த கடனை வந்து அடைக்க முடியாமல் போயிருக்கலாம். நல்ல வேலை கிடைக்கணுன்ட்டு நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்காம அதுக்கு வாய்ப்பு வந்து அமையாமல் போயிருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். எனக்கு இந்த கவர்மெண்ட் வேலை கிடைச்சிட்டா போதும், நானும் என் குடும்பமும் வந்துட்டு நிம்மதியாக கடைசி வரைக்கும் நல்லபடியாக குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டு போக முடியும். ஆனால் இதில் எப்படியாவது நான் செலக்ட் ஆகணும், எப்படியாவது பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேண்டுதல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா திருமணம், சொந்த வீடு, இது போல் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பங்கள் இருக்கும். இப்போ ஒரு சிலருக்கு அதிகப்படியான பண தேவை வந்து இருக்கும். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஒரு பிடிச்சதை வாங்கி கூட தர முடியலையே, ஒரு நாளும் கிழமையுமோ ஒரு நல்ல ட்ரெஸ்ஸோ ஒரு ஸ்வீட்டோ கூட வாங்கி கொடுக்க முடியலையே, மற்ற குழந்தைங்களை போல் நம்ம குழந்தைங்களை வளர்த்த முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் எல்லா தாய்மார்களுக்கும் வந்து இருக்கும். இப்படி எப்பேற்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் சரி, இதுவரை நீங்கள் கேட்டு நடக்காத விஷயங்களாக இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அது நடந்தே தீரும். இது சத்தியமான உண்மை அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். நம்பிக்கையோடு செய்கிற யாருமே வந்துட்டு பலன் அடையாமல் போனதே இல்லை. அப்படி என்ன விசேஷம், அப்படி என்ன நம்ம செய்யணும், என்ன செஞ்சால் நம்மளுடைய விருப்பம் நிறைவேறும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி எழும். இப்போ அதற்கான பதிலை வந்து பார்த்தலாம். நாளை நமக்கு இந்த பிரபஞ்சம் அமைத்து கொடுத்துருக்கக்கூடிய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு டிசம்பர் மாதத்தின் பனிரெண்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. நாளைய நாளில் ஏகப்பட்ட சிறப்புகள் வந்து இருக்குது. ஒன்றா ரெண்டா நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இதில் ஏதாவது ஒரு சிறப்பு இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம கேட்கக்கூடிய வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். அப்படி இருக்கும்போது இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, ஒவ்வொரு சிறப்புகளுமே இருக்குது. இதெல்லாம் தனித்தனியாக இருக்கும்போதே நல்ல பலன் கிடைக்கும். அப்படிங்கும்போது எல்லாம் சேர்ந்து ஒரே நாளில் இருக்கும்போது எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும், எவ்வளோ ஸ்பீடாக வந்து நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள்.
திரும்ப இது மாதிரி ஒரு வாய்ப்பு அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து அமையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கு எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு கூட தெரியாது. அதனால் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை யாருமே தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, நாளைய நாளானது வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்கு உரிய நாள், குரு பகவானுக்கு உரிய நாள். இவை தாண்டி தேதி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு, மாதமும் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு. அப்போ பன்னிரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற சேர்க்கை வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது ஒன் டூ ஒன் டூ அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ஒன்றுங்கிற எண் சூரியனை குறிக்குது, ரெண்டுங்கிற எண் சந்திரனை குறிக்குது. சந்திரன் சூரியன் ரெண்டினுடைய சேர்க்கை அப்படிங்கிறதே அற்புதமான ஒரு காம்பினேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தேதியில வர ஒன்னையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணு அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. இந்த மூணுங்கிற எண் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உரிய எண். கரெக்டாக குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை நாள்லேயே இந்த மூணுங்கிற எண் வர்றது சிறப்பு. மேலும் தேதியிலையும் மூணுன்னு வருது, மாதத்துலேயும் மூணுன்னு வருது. இது கூடுதல் விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது இந்த தேதியில வர கூட்டுத்தொகையும் மாசத்துல வர கூட்டுத்தொகையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஆறுங்கிற சுக்கிர பகவானுக்கு உரிய எண் வந்து கிடைக்குது. இது சுக்கிர பகவானுக்கு மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணும் கூட. இந்த சேர்க்கை நமக்கு இருபத்தி நாலுங்கிற வருஷத்துல வர ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணும்போதும் நமக்கு கிடைச்சிருக்குது. அப்ப ஆறு ஆறு பன்னிரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. அடுத்த விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலும் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. அது இங்கே எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா தேதியை நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். ஒன் ப்ளஸ் டூங்கும்போது நமக்கு த்ரீங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்து வருஷத்தை ஆட் பண்ணுங்க. அதில் இருபத்தி நாலுங்கிறத டூ ப்ளஸ் ஃபோர்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஆறுன்னு கிடைக்கும். அடுத்து இது கார்த்திகை மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி. இதில் வர ரெண்டையும் ஏழையும் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு ஒன்பதுங்கிற எண் கிடைக்கும். த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட விருப்பங்களையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான பிரபஞ்ச சக்தி வாய்ந்த ஒரு எண் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். இந்த எண் வந்து உடனேவே நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துரும். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா இந்த நாளினுடைய அருமையை? பேர்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் கார்த்திகை மாதத்திற்குண்டான பரணி தீபமும் அமைஞ்சிருக்குது. அப்போ ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, பர்ஃபெக்டான பெஸ்ட்டான நாளுன்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்துட்டு சொல்லலாம். இந்த நாளில் இருக்கிற அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தையுமே நம்ம சூப்பராக வந்துட்டு பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய எல்லா விருப்பங்களுமே வந்துட்டு நிறைவேறும். இதை பற்றி தெளிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே அவங்களுடைய நிறைவேறாத விருப்பங்களை நிறைவேறிட்ட மாதிரி ஒரு வரியில் எழுதிட்டு one two one two magic begin now அப்படிங்கிற சுவிட்சோட வந்துட்டு எழுதுங்க. One two one two magic begin now அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. நிறைய பேர் இந்த இடத்துல ஒட்டுக்கா அவங்களுடைய கமெண்ட்டை வந்துட்டு கொடுப்பதன் மூலமாக இந்த ஒன் டூ ஒன் டூ நம்பரோட எனர்ஜி வந்து அதிகமாகும். நிச்சயமாக வந்து அவங்களுடைய வேண்டுதலும் வந்து நிறைவேறும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரமானது எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் சம்மந்தப்பட்டது கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த மெத்தடை செய்யலாம். எந்த நேரத்தில் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும் போதுட்டு நீங்கள் செய்யலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு நள்ளிரவு ஒரு முறை வரும், மதியம் ஒரு முறை வரும். இப்போ நள்ளிரவில் அந்த டைமில் முழிச்சிட்டு இருந்துட்டு நம்மளால் செய்கிறதுங்கிறது சிரமம். அதனால் நீங்கள் மதியம் பன்னிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே செய்யலாம். இல்லைன்னா பன்னிரெண்டு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிடங்கள்னு வருது இல்லையா, அந்த ஒரு ஐம்பத்தொம்போது நிமிடங்களை பயன்படுத்தியும் இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் எங்கேருந்து வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது உங்கள் வீட்டிலேருந்து செய்யலாம். நீங்கள் இப்போ அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் வந்துட்டு செய்யலாம். எங்கேருந்து செஞ்சாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து தேவைப்படுது. இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பேப்பர்னுடைய மேற்பகுதியில் உங்களுடைய முழு பெயரும் எழுதுங்க. தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதிக்கோங்க. வித் இனிஷியலோட வந்துட்டு எழுதிக்கோங்க. கீழே வந்து உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம். அதாவது வருடம்ங்கும்போது நீங்கள் வந்து இப்போ ஒரு எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சில் பிறந்திருந்தீங்க, தொண்ணூற்றி மூணில் பிறந்திருந்தீங்க அப்படிங்கும்போது அது ரெண்டு டிஜிட்டாக எழுதாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, அதாவது nineteen ninety three, nineteen eighty four அந்த மாதிரி நாலு டிஜிட் வர மாதிரி எழுதுங்க. அதாவது D D M M Y Y Y Y. இதுக்கு கீழே உங்களுடைய நிறைவேற வேண்டிய விருப்பங்கள், அதாவது இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிற பன்னிரெண்டு விருப்பங்களை வந்துட்டு நீங்கள் எழுதலாம். டுவெல் விஷஸ் வந்து நீங்கள் எழுதலாம். எப்படி எழுதணும்னு கேட்டிங்கன்னா, ப்ரெசன்ட்லி இப்போ அது நடந்துட்டு இருக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் வந்து வேலைக்காக ஏங்குறீங்க அப்படிங்கும்போது நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, திருமணம் கைகூடி விட்டது, இருபது லட்சம் பணம் சேர்ந்து விட்டது, அந்த மாதிரி வந்துட்டு எழுதுங்க. எதெல்லாம் விரும்புகிறீங்களோ அதெல்லாம் நடந்துட்ட மாதிரி எழுதுங்க. சொந்த வீடு அமைந்து விட்டது, இந்த மாதிரி பன்னிரெண்டு விருப்பங்களை வந்துட்டு நீங்கள் எழுதலாம். இப்போ இந்த பேப்பருக்குள்ளே கொஞ்சம் வந்து பட்டை பவுடர் வந்து போடுங்க. சின்னமன் பவுடர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இதை வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. இது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் வந்துட்டு கிடைக்குது. உங்ககிட்ட அந்த பவுடரே இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சிறு தூட்டு பட்டையை எடுத்து நல்லா கல்லில் கொட்டி பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு இந்த பேப்பர் மேலே வந்துட்டு போட்டுக்கோங்க. போட்டு உங்களுடைய விருப்பங்கள் நீங்கள் பன்னிரெண்டு எழுதியிருக்கீங்க இல்லையா, டுவெல் விசஸ்ஸு, அது மேலே எல்லாம் இப்படி பரவுற மாதிரி வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து தடவி கொடுங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மூன்று முறை வந்து மடிக்கணும். அதாவது உங்களை பார்த்த மாதிரி மடிங்க, அது உள்பக்கமாக வந்துட்டு மடிக்கணும், உங்களை பார்த்த மாதிரி வந்து மடிக்கணும். மூணே முறை மட்டும் நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா போதும். இப்போ இந்த மூணு முறை மடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேப்பர் மொத்தமாக இருக்கும் இல்லையா, இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் எஸ் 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 அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. ஒய்இஎஸ் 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அவ்வளவே தான். இப்போ இதை வந்துட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நீங்கள் பன்னிரெண்டு விருப்பங்களும் எழுதியிருந்தீங்க இல்லையா, அது ஒவ்வொன்றும் நிறைவேறிட்ட மாதிரி ஒரு நிமிடம் அப்படியே நம்பிக்கையாக வந்துட்டு கற்பனை பண்ணி பாருங்கள். முழு மனதோடு வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வந்து வரும். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் உங்களுடைய துணிகள்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதுக்கு அடியில் வந்துட்டு இதை வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருந்துட்டு போட்டு ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வருஷம் இந்த தேதி வரத்துக்குள்ளேயே நீங்கள் எழுதின அத்தனை விதமான கோரிக்கைகளும் வந்து நிறைவேறும். நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக எடுத்துக்கக்கூடிய டைமு மேக்சிமம் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்து நடந்துடும். கொஞ்சம் பெரிய விருப்பங்களாக இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கான டைமிங் வந்து நான் இந்த அளவுக்கு வந்துட்டு சொல்கிறேன். அடுத்த வருஷம் இந்த டைமில் நீங்கள் அந்த பேப்பரை விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து அந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.